எல்லார் வீட்டிலும் காமாட்சி விளக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது இப்போ பெரும்பாலான வீடுகளில் இருக்குது. அப்படி ஒரு வேளை இல்லைன்னா அந்த விளக்கை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கணும். அந்த விளக்கு என்னென்னா காமாட்சி அம்மன் படம் போட்டிருக்கும் விளக்கில், அதில் நீங்கள் ஏற்றணும். குறிப்பாக விடிய காலம்பரை தினமும் காலை 4:30 to 6 கொஞ்ச நேரம் எரிஞ்சால் கூட போதும். அப்புறம் சாயங்கால வேலை, அந்த டைமில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை காலைல உங்களால் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ எழுந்துட்டு அந்த டைம் உங்களை விளக்கேற்றிருங்க. மாலையும் அதே மாதிரி விளக்கேற்றிருங்க. குறிப்பாக விசேஷ நாட்களில், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும் விளக்கு தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப இல்லை, லேசாக ஒரு முத்து போல் லேசாக இருந்துட்டு இருந்தாலே போதும். இதுவே ரொம்ப ஒரு மங்களமான விஷயம். இதுவே லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். குறிப்பாக அந்த விளக்கேற்றுதல் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக காலையும் இருக்கணும், மாலையும் இருக்கணும். இருந்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. விளக்கேற்றி வைக்கிறதுனால பொதுவாக நம்ம வீட்டில் நம்ம நல்ல தேவதைகள் வருவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ காலைல எழுந்த உடனே முதல் வேலையாக விளக்கேற்றிட்டு பெண்கள் ஏற்றணும், இல்லாட்டி முடியாத பட்சத்தில் ஆண்கள் ஏற்றலாம். நெய்யும் நல்லெண்ணெயும் தான் இருக்கிறதுலே சிறந்த இது. அது தவிர இழுப்பெண்ணெய் ஏற்றலாம். மற்ற எண்ணெயில் விளக்கேற்றுறது பார்த்து தான் நீங்கள் செய்யணும். சில இடத்துல செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு ஒரு குறிப்புகள்லாம் இருக்குது. அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு நல்லெண்ணெயில் ஏற்றுங்க வீட்டில் காமாட்சி விளக்கு, அதுதான் ரொம்ப விசேஷம்.